பொங்கல் அன்று இதை செய்தால் சூரியன் தோஷம் நீங்கும், சுப பலன்கள் தேடி வரும். பொங்கல் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த பண்டிகை. இந்த பண்டிகை பருவகால மாற்றங்களின் பண்டிகை மட்டுமல்ல, சூரிய கடவுளை வணங்கி சிரமங்களிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு சிறந்த பண்டிகையும் கூட. தமிழ் மாதமான தை 1ஆம் தேதி பொங்கல் கொண்டாடப்படுகிறது. சூரியன் மகர ராசியில் நுழையும் போது ஜாதகத்தில் சூரிய குறைபாடு இருந்தால் ஒருவரின் வாழ்க்கையில் உடல் நலம், உறவுகள், தொழில் தொடர்பான பல பிரச்சனைகள் எழும் என்பது ஒரு மத நம்பிக்கை. அதனால்தான் பொங்கல் நாளில் சூரிய பகவானை வழிபட்டு பாவங்கள் நீங்குகிறது. பொங்கல் நாளில் செய்யப்படும் பரிகாரங்களும் பூஜைகளும் வாழ்க்கையில் ஆரோக்கியம், வெற்றிக்கு வழிவகுக்கும். சூரிய தோஷத்தை நீக்கும் பரிகாரங்கள் என்ன தெரியுமா? சூரியன் தோஷத்தில் இருந்து விடுபட பொங்கல் அன்று சிறப்பு செயல்கள் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. அதிகாலையில் குளித்து சூரியனை வழிபடுங்கள். பிரம்ம முகூர்த்தத்தின் போது எழுந்து சுத்தமான நீரால் நீராடுங்கள். அதன் பிறகு சுத்தமான ஆடைகளை அணிந்து சூரிய கடவுளுக்கு பிரார்த்தனை செய்யுங்கள். சூரியனுக்கு பிரார்த்தனை செய்வதற்கான சிறந்த வழி தண்ணீர், சிவப்பு பூக்கள், தானியங்கள் மற்றும் வெல்லத்தை ஒரு செம்பு பாத்திரத்தில் வைப்பது என்று ஆன்மீகவாதிகள் சொல்கிறார்கள். பிரார்த்தனை செய்யும் போது சூரிய மந்திரம் அல்லது காயத்ரி மந்திரத்தை உச்சரிப்பது மிகவும் நன்மை பயக்கும். மேலும் தானம் மற்றும் சேவை சூரிய தோஷத்தை நீக்குகிறது. இந்த நாளில் எள், வெல்லம், தானியங்கள், உடைகள் மற்றும் உணவு தானம் செய்வது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. தானம் செய்வது புண்ணியத்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் உள்ள தடைகளையும் குறைக்கிறது. இது சிரமங்களிலிருந்து பாதுகாக்கிறது. சூரிய மந்திரங்களை உச்சரித்து கொண்டே ஒவ்வொரு நாளும் சூரியனை வழிபட வேண்டும். சூரிய தோஷத்தை குணப்படுத்த இது மிகவும் பயனுள்ளதாக தீர்வாக இருக்கும். இதை செய்வது சூரியனின் தோஷத்தை நீக்கி தொழில், மரியாதை, உறவுகள், ஆரோக்கியத்தில் நேர்மறையான விளைவை கொண்டிருக்கிறது. வீட்டின் வழிபாட்டு மண்டபத்தில் செம்பு சூரிய சிலையை வைத்து வழிபடுவது பலனளிக்கும். சூரிய தோஷம் இருந்தால் உடல்நல பிரச்சனைகள், வேலை பிரச்சனைகள், குடும்ப மோதல்கள், தன்னம்பிக்கை இல்லாமை போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். எனவே பொங்கல் நாளில் செய்யப்படும் பூஜைகள், தானம், சூரிய வழிபாடு இந்த பாதிப்புகளை குறைக்கும். ஆக மொத்தத்தில் பொங்கல் அன்று இதை செய்தால் சுப பலன்கள் உங்களை தேடி வரும்.